இப்போ அருள்மிகு கம்ப காமாட்சி அம்மன் ஆலயத்தில் இருக்கணும். முனீஸ்வரன் ஆலயத்தை இப்போ தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ அடுத்து விநாயகரோட விநாயகரோட ஆலயத்தை பார்க்க இருக்கோம். வாங்க, ஆலயத்தை பார்க்குறீங்க. எல்லாத்துலேயுமே என்னென்னா ஒரு அழகான டைல்ஸு, நல்ல அழகான வண்ணங்களை பூசி முறையாக வந்து என்னென்னா இன்றைக்கி காலையில் வந்து இதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆலயமாகவும் ரொம்ப வந்து ஒரு சக்தி நிறைந்த எல்லா விஷயங்கள் அடங்கியதாகவும் இருக்குது. இன்றைக்கி காலையில் விநாயகருக்கு முறையாக செஞ்சு செஞ்சுருக்காங்க. நல்ல இதை பண்ணின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க அர்ச்சகராக மட்டும் இல்லை, ஆதி நாளாகவும் அவங்க தான் இருக்காங்க. இப்போ நாக தேவதையும் மாரி அம்மனையும் என்னென்னா இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப அழகாக, அதாவது எல்லா இடங்கள்லுமே என்னென்னா ஒரு விலை உயர்ந்த டைல்ஸ் போட்டிருக்காங்க. ம மழை மழைக்காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும். அதுக்கு மேலே என்னென்னா வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு பக்கத்துலேயே என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் செம்பருத்தி. ஸோ இந்த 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 இடத்துல இந்த கோ இந்த மாரி அம்மனுக்கு நிறைய பேர் வேண்டிக்கிட்டு குழந்தை இல்லாதவங்க, அதே போல் புத்திர தாமதை, புத்திர தாமதம், புத்திர தடை, புத்திர தோஷம் உள்ளவங்க நிறைய பேர் என்ன வேண்டிக்கிட்டு குழந்தை வேணும்னு சில பேர் கேட்பாங்க. அதுக்காக இந்த இடத்துல நிறுவிருக்காங்க. அழகாக அப்படி எடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூண்டில்காரன் சாமி. இவங்களுக்கு எவ்வளோ ஒரு அழகாக வந்து எல்லாமே இப்போ ஒரு புதுமையோட எல்லா வர்ணங்களையும் வந்து நல்ல ஒரு தத்ரூபமாக வந்து இந்த சிலையை அமைச்சிருக்காங்க சபதி. அது அது மட்டும் இல்லாமல் இதுக்கும் முறையாக வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. அடுத்து அழகாக எடுங்க. இப்போ லாட சன்னாசி சாமிகளை இங்கே நம்ம பார்க்குறோம். எல்லா வகையிலுமே முறையாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கீழே டைல்ஸு, அதுக்கப்புறம் என்னென்னா பூஜைகள் பண்ணி அலங்காரம் பண்ணி இன்றைக்கி காலையில் மிக சிறப்பாக செஞ்சுருக்காங்க.
காமாட்சியம்மன்.
ம் இப்போ நம்ம அருள்மிகு கம்ப காமாட்சி அம்மன் ஆலயத்தை நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட அஞ்சு படிகள் இருக்குது. இரண்டு பக்கமுமே என்னென்னு கேட்டிங்கன்னா அழகான சுவாமி சிலைகளை வந்து நிறுவியிருக்காங்க. நிறுவி அதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இன்றைக்கி காலையில் மகா கும்பாபிஷேகமான அந்த கும்பாபிஷேகத்தில் கலசத்தை இங்கேருந்து பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட உயரம் அப்படின்னு சொன்னாவே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி உயரம் இருக்கும். இங்கே தரை மட்டத்துலேருந்து நாற்பது அடி உயரத்தில் இருக்கும். கும்பாபிஷேகம் சிறப்பாக செய்வ செய்யப்பட்டு நல்ல வந்து என்னென்னா தெய்வீக காட்சி அளிக்கக்கூடியதை நம்ம இப்போ கண்ணார பார்த்துட்டு இருக்கோம்.
கொஞ்சம் நான் பேசலாம்.
அந்த இருங்க முடிச்சுடுங்க. இதை முடிச்சோன்னு நீங்கள் அருள்மிகு கம்ப காமாட்சி அம்மன் ஆலயம். இப்போ காம காமாட்சி அம்மன் ஆலயத்தோட உள்புற தோற்றத்தை இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஐந்து படிகள் வச்சுருக்காங்க. இந்த நிலையை காமிங்க. நிலை இந்த நிலை வந்து கருங்கல்லாலான இந்த நிலை இங்கே பாருங்க. இங்கே நிலை கருங்கல்லான நிலை. இது எல்லாத்துலேயுமே என்னென்னா ரொம்ப ஷார்ப்பாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோட இந்த இந்த நிலை வந்து என்னென்னா கருங்கல்லால் ஆன நிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்போ டோர், இப்போ இந்த இந்த டோரை பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமான ஒரு தேக்கால ஆன.